ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தீபா கார்த்திக்ல இன்னைக்கு சாமியாரம்மா ஒரு பரிகாரத்தை சொல்றாங்க. அதை செய்ய விடாம ரம்யாவும் அதுக்கு அவங்களோட கோக்குமாக்கு வேலையெல்லாம் செய்யறாங்க. ஆனா அவங்களுக்கே ஒரு பெரிய ஆப்பா வருது. அது என்னன்னு இந்த வீடியோக்குள்ள ஃபுல்லா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிக்கோங்க, அப்படியே லைக்கையும் தட்டி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். தீபாவை தேடிட்டு கார்த்திக் அந்த ரம்யா கூட்டிட்டு வர இடத்துக்கு வராங்க. பார்த்தா மயங்க கிடக்குறாங்க தீபா. தீபா எழுந்துறீங்க அப்படின்னு கிணத்துல டப்பு டப்புன்னு அடிக்கிறாரு கார்த்திக். அப்புறம் முழிச்சிடறாங்க. முழிச்சோடனே பார்த்தீங்கன்னா, நான் எப்படி இங்கே வந்தேன் எப்படி இங்கே வந்தேன் நான் கோயிலில் ஒரு சாமியார் அம்மாவை பார்த்தேன், அவங்க எனக்கு இந்த கயிறு கட்டி விட்டாங்க, அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னே தெரியல, நான் எப்படி இங்கே வந்தேன் அப்படின்னு கேட்குறாங்க. அதை நான் சொல்கிறேன் தீபா அப்படின்னு சொல்லிட்டு, இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட சொன்னாங்களே ஒரு பொய், அதே பொய்யை நம்ம தீபா கிட்டே சொல்கிறாங்க. நீ பரிகாரம் செய்யறதுக்காக ஒரு சாமியார்கிட்ட பேசிட்டு இருந்த, நான் வந்து இதை நான் பண்ணுறேன்னு சொல்லி நீ பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு நானும் இந்த பூஜையை பண்ணுறதுக்காக அந்த பீப்பாய்க்குள்ளே போய் உட்காந்தேன். நீயும் கைத்தை பிடிச்சிட்டு தான் இருந்தா, அப்புறம் விட்டுட்டு போல இருக்கு, அப்படியே ஆற்றுல மறந்து போயிட்டு இருந்தேன், கார்த்திக் தான் காப்பாத்தினாரு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொன்னோன்னே தீபாக்கு கோவம் வந்துருது. இந்த பூஜையை நான் தான் பண்ணும், ஏன் அத்தைக்காக நான் தான் பண்ணும், நீ எதுக்கு இப்படி பண்ணுன, ச்சே இந்த பூஜை எல்லாமே கெட்டு போயிடுச்சு, எப்படி என் அத்தையை நான் காப்பாத்துவேன், அத்தை அத்தை அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரே ஃபீல் பண்ணிக்கிட்டு தீபாவும் அங்கேருந்து போறாங்க. எங்க அவங்க ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்காங்க, நான் பார்த்துக்கிறேன் நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா தீபான்ட்டு கார்த்திக்கு பின்னாடியே போறாரு. ஆவாடா நம்ம எப்படியோ தப்பிச்சுட்டா சாமி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க ரம்யா. அப்புறம் கார்ல வந்துட்டு இருக்கும்போது தீபா அழுதுகிட்டே இருக்கிறாங்க. கார்த்திக் சொல்றாரு, எங்க அழுகாதீங்க, எல்லாம் சரியாயிருங்க அப்படின்னு கார்த்திக் சொல்றாங்க. நம்ம முதல்ல வீட்டுக்கு போலாம் வாங்க, இங்க பாருங்க உங்க நல்ல மனசே அம்மாவுக்கு சரியாயிரும் பாருங்க அப்படின்னு வேற கார்த்திக் சொல்லிட்டு இருக்காரு. கண்ணெல்லாம் வேற கார்த்திக் தொடச்சு விடுறாரு. அப்புறம் டிஷ்யூ பேப்பர் கொடுத்து கண்ணை தொடச்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு கார்த்திக். தீபா சொல்றாங்க, சார் இப்ப எனக்கு என்ன தோணுது தெரியுமா, உங்க மடியில படுத்துக்கணும், உங்களை கட்டி பிடிச்சிட்டு அழுகணும்னு தோணுது சார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததே பாத்தீங்கன்னா கோயிலை காமிக்கிறாங்க. கோயில தீபா வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த அம்மா இங்கே தானே இருக்கேன்னு சொன்னாங்க, எங்க போனாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அங்கேயே இங்கேன்னு தேடிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டா யாரை தேடிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சாமியார் அம்மா வர்றாங்க. அம்மா உங்களை தான் தேடிட்டு இருந்தேன், நீங்க ஏதோ எனக்கு மந்திரம் செஞ்சு எனக்கு அங்க போய் பூஜை பண்ண விடாம தடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லும் போதே கரெக்டா அங்க ரம்யா வர்றாங்க. ஓ இதுதான் அந்த சாமியார் அம்மாவா, சரி இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்கன்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒளிஞ்சு நின்னு கேட்டுட்டு இருக்காங்க. தீபாவும் சொல்றாங்க, எனக்கு அங்க போய் என்ன நடந்ததுன்னே தெரியல, நீங்க ஒரு மஞ்சள் கயிறு கட்டி விட்டீங்களே, இதனாலதான் இதெல்லாம் நடந்துருச்சு, ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேக்குறாங்க தீபா. அதுக்கு சாமியார் அம்மா சொல்றாங்க, சில துர்சக்திகள் உன்னை தாக்குறதுக்காக ரெடியா இருந்தது, அதை தடுக்கிறதுக்காக தான் இந்த மஞ்சள் கயித்தை கட்டினேன். அங்க பூஜை நடக்கலைன்னா என்ன, இங்க அம்மனுக்கு நீ பூஜை பண்ண, நான் சொல்ற மாதிரி செய்ய, உங்க அத்தை பழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அம்மா என்ன செய்யணும்னு சொல்லுங்கம்மா, நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி தீபா சொல்றாங்க. வேற ஒண்ணும் இல்ல, உனக்கு கடவுள் கொடுத்த வரம் பாடுறது, அந்த பாட்டை அம்மன் முன்னாடி பாடு, அம்மனே மனம் இறங்கி வந்து உன் அத்தையை காப்பாத்திடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க தீபா கிட்ட அந்த பெண் சாமியார் அம்மா. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாடி முடிச்சோன்னே ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சு நீ வேண்டிக்கோ, அது கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப நன்றிம்மா, இப்பவே அதை செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்றாங்க. சாமியார் அம்மாவும் அங்கிருந்து போறாங்க. இதை எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்த ரம்யா அப்படியே மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க, ஆஹா தீபா பாடி அபிராமி பொழைச்சிட்டாங்கன்னா அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா தீபானால தான் பொழைச்சிட்டான்னு சொல்லுவாங்க. ஆனா அதை செய்ய விடக்கூடாது, ஏன்னா நான் பரிகார பூஜை பண்ணினால தான் அபிராமி பொழைச்சாங்கன்னு சொல்லி எல்லாருமே நினைக்கணும், அதுக்கு தீபாவை பாட விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கும் போதே அங்க தீபா அப்படியே திரும்பி பாக்குறாங்க. ரம்யா நிக்கிறத பார்த்துட்டு ரம்யா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்போ தீபா கிட்ட ரம்யா வர்றாங்க. சாரி, அந்த பரிகார பூஜையை நான் பண்ணேன், சாரி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உனக்காக தான் நான் பண்ணேன், என் ஃப்ரெண்டு எப்பவுமே நல்லா இருக்கணும், அவளுக்கு பாதுகாப்பு இருக்கணும், உனக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன் தீபா அப்படின்னு சொல்றாங்க. நான் இந்த பரிகார பூஜை பண்ணனால தானே உனக்கு எல்லாமே வேஸ்ட் ஆயிடுச்சு, சாரி தீபா அப்படின்னு சொல்றாங்க. அதனால பரவாயில்ல என்ன அம்மோ, இப்பதான் சாமியார் அம்மா ஒரு பூஜை சொல்லியிருக்காங்கல்ல, நான் பாடி அகல் விளக்கு போடணும், அப்ப எல்லாமே சரியாயிரும்னு சொல்லியிருக்காங்க, அதை செய்ய போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து ஓ நீ பாட போறியா, சரி வெயிட் பண்ணு, நான் போய் பானக்கம் வாங்கிட்டு வர்றேன் அப்படிங்கிறாங்க. ஏன்னா உனக்கு பாட போற டயர்டா இருக்கும்ல பாடுறதுக்கு, அதனால நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா என்னன்னா சாமி முன்னாடி பாடுறதும் இல்லாம மக்கள் எல்லாருமே இதை கேட்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அங்க சாமி கும்பிடுறவங்க வர்றவங்க எல்லாருமே கேட்கணும்னு சொல்லியிருப்பாங்க. ரொம்ப நேரம் நீ பாடுறல, அதனால நான் பானக்கம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அங்கிருந்து போறாங்க ரம்யா. போய் பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல நின்றுட்டு ஒரு ஆளுக்கு கால் பண்றாங்க. மேடம் சொல்லுங்க மேடம். இங்க பாரு, என் எதிரி ஒருத்தி கோயில்ல பாட போறா, அவ பாடவே கூடாது, அவ குரல் கீச்சு குரலா மாறிடணும், பாட விடக்கூடாது, அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சூரணத்தை நீ வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி ஒரு ஆள்கிட்ட சொல்றாங்க. கண்டிப்பா மேடம் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போன் வைக்க போகும்போது இங்க ஒரு கோயிலுக்கு பின்னாடி சைடு வந்துரு அப்படின்னு சொல்றாங்க. சரி மேடம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு பின்னாடி பக்கம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க ரம்யா. அப்போ அந்த ஆள் வர்றாரு, அந்த மருந்தை கொடுக்குறாரு. இது நல்லா வேலை செய்யும்ல மேடம், கவலையே விடுங்க மேடம், குயில் மாதிரி பாடுறவங்களுக்கு இதை கலந்து கொடுத்தீங்கன்னா கழுத மாதிரி பாட ஆரம்பிச்சிருவாங்க மேடம், நீங்க கவலை விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொம்புல பானகம் வச்சிருக்காங்க. அந்த பானகத்துல இந்த மருந்தை கலந்து கொண்டு வர்றாங்க. தீபா கிட்ட இந்த பானகத்தை கொடுக்குறாங்க. கொடுத்தோடனே அவங்க வேண்டாம் நான் பாடி முடிச்சுட்டு குடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ரொம்ப நேரம் பாட போற, ரொம்ப டயர்ட் ஆயிடுவ, அதனால இந்த பானகத்தை குடிச்சுக்கோ தீபா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ரம்யா வேற வழி இல்லை, சரி குடு அப்படின்னு சொல்லி வாங்கி குடிக்க போறாங்க. எனக்கு கொடுக்க மாட்டியா அப்படின்னு ஒரு வாய்ஸ் கேக்குது. யார் அது அப்படின்னு திரும்பி பார்க்கும்போது பார்த்தா அங்க சாமியார் அம்மா வந்திருக்காங்க. என்னடா இது, இந்த சாமியார் அம்மா வேற வந்திருக்கே அப்படின்னு சொல்லி செம்ம டென்ஷன்ல இருக்கிறாங்க ரம்யா. அம்மா வாங்கம்மா அப்படின்னு சொல்றாங்க. ஏன் தீபா நீ மட்டும் தான் இந்த பானகம் குடிப்பியா, எனக்கு கொடுக்க மாட்டியா அப்படின்னு கேக்குறாங்க. அம்மா தாராளமா கொடுக்குறேன், இந்தாங்க குடிங்க அப்படிங்கும்போது ரம்யா இல்ல இல்ல நீங்க குடிக்காதீங்க, இது தீபா தான் குடிக்கணும், ஏன்னா அவ தான் பாட போறா, அவளுக்கு ஸ்ட்ரென்த் வேணும், அவ தான் குடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு வேணா வேற பானகம் எடுத்துட்டு வந்து கொடுக்கட்டுமா அப்படின்னு ரம்யா கேக்குறாங்க. எனக்கு இந்த பானகம் தான் வேணும் அப்படின்னு சாமியார் அம்மா சொல்றாங்க. வேற வழி இல்ல, ஒன்னும் பேச முடியாம பேசாம இருக்கிறாங்க. அந்த பானகத்தை தீபா கிட்ட இருந்து வாங்கி அவங்க கொஞ்சம் கொஞ்சமா குடிக்க குடிக்க பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு, அமிர்தம் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சாமியார் அம்மா அந்த பானகத்தை குடிக்கிறாங்க. ஆனா அங்க குடிக்க குடிக்க ரம்யாவுக்கு தொண்டை அப்படியே ஒரு மாதிரி கர கர கரன்னு ஒரு மாதிரி இருக்கு. என்ன அவங்க அங்க பானக்கத்தை குடிக்கிறாங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. தீபாவை பார்த்து பானக்கம் ரொம்ப நல்லா இருக்கு தீபா, இன்னும் கொஞ்சம் குடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் குடிச்சிட்டு இருக்காங்க. அங்க பானக்கத்தை அந்த சாமியார் அம்மா குடிக்க குடிக்க ரம்யாவோட தொண்டையும் பாத்தீங்கன்னா ரொம்ப கர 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 கரன்னு ஆயிட்டு இருக்கு. பானக்கத்தை ஃபுல்லா குடிச்சு முடிக்கிறாங்க. அப்புறம் அந்த சொம்ப தீபா கிட்ட கொடுத்துட்டு, ரொம்ப நல்லா இருந்தது தீபா, நீ பாடு தீபா, நீ பாடுறதுக்காக தான் நான் காத்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. தீபா கிட்ட சாமியார் அம்மா ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு வா அம்மு போலாம் அப்படின்ட்டு அங்கிருந்து தீபா போறாங்க. இதுல வேற பாத்தீங்கன்னா அம்முக்கு அவங்க ஃபுல்லா குடிச்சு முடிச்சோடனே தொண்டையெல்லாம் பயங்கரமா எரிய ஆரம்பிச்சிருது. சாமியார் அம்மாவும் சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தீபாவை காமிக்கிறாங்க. தீபா வந்து சாமி முன்னாடி ஒரு அகல் விளக்கை ஏத்தி வச்சுட்டு பாட்டு பாட ஆரம்பிக்கிறாங்க. அந்த பாட்டு அங்க மட்டும் கேட்கல, அபிராமியோட காதுகள்லையும் அந்த பாட்டு ஒலிக்க ஆரம்பிக்குது. இவங்களும் மனது உருகி பாடிக்கிட்டே இருக்காங்க. ஒரு ஓரமா நின்று ரம்யாவும் இது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. தீபா பாட பாட பார்த்தீங்கன்னா அபிராமியோட கையெல்லாம் அப்படியே அசைய ஆரம்பிக்குது. இதோட இந்த எபிசோட் முடியுது.